மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பாக செயல்படணும். நம்மளுடைய அதுதான் நம்ம தலைவர் எதுக்கான இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சார், எதுக்கான இந்த அரசியல் இருக்கிறார். அப்படி அப்படி அடுத்து நம்ம எப்படி செய்ய முடியும், இந்த இயக்கத்தை எப்படி நல்லா இது கொண்டு போக முடியும்? நிறைய பேர் சொல்லுவாங்க தலைவர் வைகோ மாதிரி பேசுங்கன்னு சொல்லிட்டு. ஒருபோதும் துரை வைகோவால் வைகோ மாதிரி பேச முடியாது, என்னைக்கு முடியாது. அது அவர் ஒரு சகாப்தம், வைகோ ஒரு சகாப்தம். அதாவது 1000 வருஷத்துக்கு ஒரு முறை தான் ஒரு கலைஞர், ஒரு எம்ஜிஆர், ஒரு வைகோ. இன்னொருத்தர் இன்னொரு மறுபடியும் இவங்க வருவார்கள், வர மாட்டாங்க. அப்படி எப்படி இந்த இயக்கத்தை முன்னாடி கொண்டு போகுது? ஊர் கூடினால்தான் தேர் இழுக்க முடியும்னு சொல்லுவாங்க. உங்க ஒவ்வொருத்தருடைய உழைப்பு எனக்கு தேவை, உங்கள் ஒவ்வொருடைய அர்ப்பணிப்பு எனக்கு தேவை. ஒரு சாதாரண தொண்டரா இருந்தாலும் சரி, கிளைக்கழக செயலாக இருந்தாலும் சரி, ஒன்றிய செயலாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருடைய உழைப்பு இருந்தாலும் அந்த இயக்கத்தை அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்த்து கொண்டு போக முடியும். இந்த நேரத்தில் இன்னைக்கு கூட்டணி இயக்கத்தினுடைய தலைவர்கள், தொண்டர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. உங்க எல்லாருக்கிட்டையும் உங்களுடைய நான் சொல்லும் போது மதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் மாத்திரம் கிடையாது. இந்த இயக்கம் மாமனிதன் வைகோ அவருடைய இயக்கம், இந்த இயக்கம் தமிழ்நாட்டுக்காண்டி உழைச்சி அது அவருடைய இயக்கம். இந்த இயக்கம் இன்னும் நல்லா செயல்படணும்னா எங்க எல்லாருடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை, பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு தேவை, பத்திரிகையாளர்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை எங்களுக்கு. அதே நேரம் கூட்டணி இயக்கங்கள், அது சிபிஐ கம்யூனிஸ்ட் பொது உடைமை இயக்கம் வந்தாலும் சரி, காங்கிரஸ் இயக்கம் வந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் வந்தாலும் சரி, அனைத்து இயக்கங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. எங்களுக்கு அரவணையுங்கள், இயக்கத்தை அரவணையுங்கள், எங்க இயக்க தோழர்கள் நிர்வாகிகளை நீங்கள் அரவணையுங்கள். அரவணைங்கள் சொல்லும் போது நாங்க வெறும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது, இவ்வளவு தூரம் செஞ்சிருக்கார் ஒரு தலைவர், அவர் தலைவர் கண்ட இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திரையிடல் நிகழ்வு இதுக்கு காரணத்துக்கு ஒத்துழைச்ச இன்னைக்கு திரைப்பட அவங்களுடைய திரையரங்கத்துடைய உரிமையாளர், அதோடைய ஊழியர்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திரையிடல் நிகழ்வு நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் நம்மளுடைய மாவட்ட செயலர் அன்பு சகோதரர் மாரநாடு அவர்களுக்கு, அவருக்கும் சரி, அவருக்கு உறுதுணையா இருந்த அனைத்து தோழர்கள், நிர்வாகிகள், அனைத்து எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, வாழ்க வைகோ, வாழ்க தமிழகம், வாழ்க திராவிட இயக்க கொள்கைகள். நன்றி, வணக்கம்.